கட்டாய கல்வி உரிமை சட்டம் வந்த பிறகு லட்சக்கணக்காக பணம் கட்டி படிக்கும் தனியார் பள்ளிகளிலும் ஏழை மாணவர்களுக்கு இடம் கிடைத்தது கடந்த பத்தாண்டுகளுக்கு மேலாக எவ்வளவு கட்டணம் கட்டி படிக்கின்ற தனியார் பள்ளிகளாலும் ஏழை மாணவர்கள் சேர்ந்து கொண்டிருந்தார்கள் ஆனால் இந்த ஆண்டு தமிழ்நாடு அரசு இதுவரை இணையதள தேர்க்கை துவங்கவில்லை இதை வன்மையாக கண்டிக்கின்றோம் கட்டாய கல்வி உரிமைச் சட்டத்தை முடக்குகின்ற வகையில் தமிழ்நாடு அரசு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது காலம் தாழ்த்தி அறிவித்தால் பெற்றோர்களால் வருமான சான்றிதழ் எடுக்க முடியாது ஜாதி சான்றிதழ் எடுக்க முடியாது இருப்பிட சான்றிதழ் எடுக்க முடியாது அவர்கள் சேர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும் ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மாதம் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தினுடைய சேர்க்கை தொடங்கிவிடும் ஆனால் இப்போது மே மாதம் தொடங்கிவிட்டது இன்னும் தமிழ்நாடு அரசு இதை அறிவிக்கவில்லை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் எல்லோரிடத்திலும் நாங்கள் புகார் அளித்து விட்டோம் ஆனால் தமிழக அரசு இதுவரை இதற்கான பதிலை தெரிவிக்கவில்லை வெக்கமாக இருக்கிறது என்ன பண்ண போகிறீங்க இந்த திட்டம் இருக்கா இல்லையா நிறைவேற்ற போகிறீங்களா இல்லையா அறிவிக்க போகிறீங்களா இல்லையா எதுவும் தெரியாமல் பெற்றோர்கள் தவித்து கொண்டிருக்கிறார்கள் இது வந்து பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் மாணவர்கள் சேர்க்கை மட்டுமில்லை ஒன்றரை லட்சம் மாணவர்கள் ஒவ்வொருவரும் சேர்ந்துட்டு இருக்காங்க யோசிச்சு பாருங்கள் ஒன்றரை லட்சம் குழந்தைகள் எல்கேஜியில் போய் சேரும் அரசு பள்ளியில் எல்கேஜி இல்லை அந்த குழந்தை படிக்கிறதுக்கு என்ன பண்ணும் இதுதான் நல்ல வாய்ப்பா இருந்துச்சு சட்டத்தில் இருப்பதை சிறப்பாக அமல்படுத்துவதற்கு தமிழக அரசு ஏன் யோசிக்கிறது இதற்காக நிதி மத்திய அரசிலே இருந்து வரவில்லை என்ற ஒரு காரணத்தை நீங்கள் சொல்லக்கூடும் மத்திய அரசு உடனடியாக நிதியை விடுவிக்க வேண்டும் என்று மத்திய அரசாங்கத்தையும் நாங்கள் கேட்கின்றோம் ஆனால் அதே சமயத்தில் மத்திய அரசு நிதி விடுவிக்காவிட்டாலும் தமிழ்நாடு அரசு தன்னுடைய சொந்த நிதியில் அந்த மாணவர்களுக்கான நிதியை அளித்து இந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் ஏனென்றால் இது ஏழை குழந்தைக்கான கல்வி ஒரு அமைச்சர் பள்ளிக்கூடம் ஒரு அமைச்சரோட புள்ள போய் படிக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலனியில் இருக்கக்கூடிய சாதாரண ஒரு ஏழை பிள்ளை கூலி வேலைக்கு போகக்கூடிய கார்பரேஷனில் தூய்மை பணியாளரோட பிள்ளைக்கு வாய்ப்பு இருக்குது யோசிச்சு பாருங்கள் அந்த ஸ்கூலில் பத்து அஞ்சு லட்சம் ரூபா ஃபீஸு வருஷத்தில் ஆனால் எதுவுமே கட்ட முடியாத ஒரு தூய்மை பணியாளருடைய குழந்தை காசு இல்லாமல் அந்த பள்ளிக்கூடத்தில் சேரும் இப்படிப்பட்ட வாய்ப்பை ஏன் பறிக்கிறீங்க உங்க குழந்தை மட்டும்தான் இந்த மாதிரி பள்ளிக்கூடத்தில் படிக்கணுமா அமைச்சரோட குழந்தை மட்டும்தான் இந்த மாதிரி பள்ளிக்கூடத்தில் படிக்கணுமான்னு கேட்கிறேன் ஏழை குழந்தைகள் படிப்பதற்கு ஏன் நீங்கள் தடையாக இருக்கிறீர்கள் என்ன பிரச்சனை உங்களுக்கு நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறதுல அந்த ஏழை குழந்தை பாதிக்கப்படணுமா அந்த குழந்தையுடைய கல்வியை நினைத்து பாருங்கள் இந்த திட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்கின்றோம் அதே போல பன்னெண்டாவது தேர்வு முடிச்சிருச்சுன்னா பத்து லட்சம் பேர் எட்டு லட்சம் பேர் பிளஸ் டூ தேர்வு எழுதுகிறாங்க ஏழு லட்சம் பேர் பாஸ் பண்ணுறாங்க அவங்க எல்லாம் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் சேரணுன்னா சிங்கிள் விண்டோ சிஸ்டம் ஒவ்வொரு குழந்தையும் பத்து கல்லூரிக்கு பதினஞ்சு கல்லூரிக்கு போய் அப்ளிகேஷன் போடுறான் அவனால ஒவ்வொரு பக்கம் போய் அலைய முடியல சிங்கிள் விண்டோ சிஸ்டம் வேணும்னு கேட்குறேன் பத்து வருஷமாக கேட்குறான் உங்களுக்கு என்ன பிரச்சனை இதை நிறைவேற்றுறதுல சிங்கிள் விண்டோ சிஸ்டம் இந்த வருஷம் நீங்கள் கொண்டு வரணும் உயர்கல்வித்துறை அமைச்சர் இதில் கவனம் செலுத்த வேண்டும் இதை இந்த கோரிக்கையை வலியுறுத்தி மறுமலச்சி மக்கள் இயக்கம் இன்றைக்கு கோவலையிலே போராட்டத்தை தொடங்கி இருக்கின்றோம் ரெண்டு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இதை குறித்து எந்த அறிவிப்பும் அறிவிக்கவில்லை என்று சொன்னால் அலுவலகத்தில் உள்ளே இருந்து கொண்டு காத்திருப்பு போராட்டம் நடத்தப் போகின்றேன் நீங்க அறிவிக்கிற வரைக்கும் சிஇஓ ஆபீஸ் பண்ணுங்க பரவாயில்ல இந்த மாணவர்களுக்காக ஒன்றரை மாணவர்களுக்காக நாங்கள் எதற்கும் தயாராக இருக்கின்றோம் ஒன்று லட்சம் ஏழை குழந்தைகளுடைய வாய்ப்பை தமிழ்நாடு அரசு பறிக்கக்கூடாது என்பது எங்களுடைய கோரிக்கை இங்கே அரசியல் பேசுறதுக்கான இடமில்லை திமுக காரங்க மட்டுமில்லை எல்லாரும் பள்ளிக்கூடம் வச்சிருக்கிறாங்க எல்லாரும் கொள்ளையடிக்கிறாங்க எங்களுடைய கோரிக்கையில் ஒன்று எந்த பள்ளியில் கட்டணை கொள்ளை அடித்தாலும் அது தடுக்கப்பட வேண்டும் சிபிஎஸ்சி ஸ்கூல்ல கட்டணமே நிர்ணயிக்கல எவ்வளோ வேணாலும் வாங்குறான் அஞ்சு லட்சம் பத்து லட்சம்னு அது மட்டும் இல்லை கோச்சிங் சென்டர் ஸ்கூல்லயாவது ஃபீஸ் ஃபிக்ஸ் பண்ணி அதில் ஏமாத்துறான் ஆனால் கோச்சிங் சென்டருக்கு ஃபீஸே ஃபிக்ஸ் பண்ணுறதில்ல எவ்வளோ வேணாலும் வாங்கிட்டு இருக்கா இங்கே நீங்கள் போனீங்கன்னா ஃபிரிட்ஜி சென்டர் இருக்கும் ஆகாஷ் இருக்கும் ஃபீஸ் எவ்வளோ வாங்குறான்னு தெரியுமா எட்டு லட்சம் பத்து லட்சம் வாங்குற ஒரு குழந்தைக்கு யார் கட்டுப்படுத்துறது கோச்சிங் சென்டரில் எக்கச்சக்கமாக கட்டணம் வாங்கப்படுது அதே மாதிரி பள்ளிக்கூடத்துலையும் இது எதுவுமே கண்ட்ரோல் இல்லை மத்திய மாநில அரசுகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த கட்டண கொள்ளையை தடுக்க வேண்டும் தனியார் பள்ளிகளினுடைய கட்டண கொள்ளையை தடுப்பது ரொம்ப முக்கியம் அது மட்டும் இல்லாமல் இந்த ஆர்டியில சேர்ந்த குழந்தைகிட்டையும் காசு வாங்குறான் இது கவர்மெண்ட் வேடிக்கை இருக்கு தனியார் பள்ளிகளுக்கு நான் இந்த திட்டத்தை காரணம் தனியார் பள்ளிகளிடம் நீங்க என்ன வாங்குறீங்கன்னு சொல்லுங்க தனியார் பள்ளிகளுக்கு ஆதரவாக தனியார் பள்ளிகளில் ஏழை குழந்தைகள் படிக்கின்ற இந்த வாய்ப்பை ஏன் எடுக்கிறீங்க தமிழ்நாடு அரசு உடனடியாக இந்த திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் இனையத்தல சேர்க்கையை தொடங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்